குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 2024ல இருந்து 2025 ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் 1:18 மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசியா இருந்தாங்க இல்ல சிம்ம லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி. எதுலையும் துடிப்போட செயல்படும் விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் சத்ருஸ்தானமான 6ஆம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் நாள் அன்னைக்கு களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்காரு. களத்திரஸ்தானத்துல இருக்கிற குரு தான் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியான ராசிஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான சகோதர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு. இதனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு 5ஆம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த துறைகள்ல பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவா இருப்பாங்க. சமூக பணிகள்ல மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகள்ல திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. குரு 7ஆம் பறவையா ராசி ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதளவுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். தோற்றப்பொழிவுல மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சரி, இப்ப குரு 9ஆம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவா இருப்பாங்க. நினைத்த பணிகளை எண்ணிய விதத்துல செஞ்சு முடிப்பீங்க. மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீங்க. மனதளவுல தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். குரு களத்திரஸ்தானத்துல நிக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு ஒற்றுமை அதிகரிக்கும். தோற்ற பொலிவு அப்படிங்கிறது மேம்படும். பேச்சுகள்ல கனிவு உண்டாகும். குழந்தைகள் பற்றிய புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்து வழியில ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் வெளிவட்டாரத்துல மதிப்பு அதிகரிக்கும். புதிய நபர்கள்ட்ட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். தொழில் சார்ந்த கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு தாமதமாக தான் கிடைக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். சுப காரியங்கள் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். நெருக்கமானவங்கள்ட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்துல புதிய தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. மனதுல நினைத்த செயல்களை செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகம் தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த தாமதங்கள் எல்லாமே விலகும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. கடன் சார்ந்த சில உதவிகள் ஏற்படும். சுபகாரிய செயல்கள்ல அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவுல பக்குவம் பிறக்கும். வியாபார ரீதியான பயணங்கள்ல சில விரயங்களுக்கு பிறகுதான் ஆதாயமே கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். இப்பதான் பெண்களா இருந்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னா, மனதுல நினைத்த காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவா இருப்பாங்க. திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்துல புதிய பொறுப்புகளும் உயர்வும் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில கண்டிப்பா ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா மாணவர்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகள்ல ஆர்வம் உண்டாகும். நண்பர்களோட ஒத்துழைப்பால நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. உயர்நிலை கல்வியில புரிதலும் தெளிவும் ஏற்படும். வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உத்தியோகத்துல சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஊதிய உயர்வுகள் சிலருக்கு தாமதமாகும். கலகலப்பான பேச்சுகள் மூலம் அலுவலகத்துல நட்பு வட்டம் அப்படிங்கிறது விரிவடையக்கூடிய காலமா இருக்கு. நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்கள் அப்படிங்கிறது கைகூடி வரும். வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா வியாபார பணிகள்ல லாபம் மேம்படும். வாகன பயணங்கள் மூலம் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுக போட்டிகள்ல எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். பொருட்களோட தேக்கம் உண்டானாலும் லாபங்கள்ல குறைவு அப்படிங்கிறது ஏற்படாது. வேலையாட்களோட ஆதரவு மனதுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய காலமா இது அமையும். நீங்க கலைஞரா இருந்தீங்க அப்படின்னா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்குண்டான மதிப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறை மூலம் புதிய படைப்புகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீங்க. நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான காலமா இது அமையும். அரசியல்வாதியா இருக்கீங்க அப்படின்னா பேச்சுகள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்வீங்க. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கட்சி நிமித்தமான பயணங்களால புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சில எதிர்ப்புகளால நினைத்த பணிகள்ல தாமதம் உண்டாகலாம். அடுத்து இந்த குரு பெயர்ச்சியால என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகள்ல தெளிவும் ஒத்துழைப்பான சூழல்களும் கண்டிப்பா உண்டாகும். எது எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுவது அப்படிங்கிறது புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். என்ன மாதிரியான வழிபாடு இல்லை என்ன மாதிரியான பரிகாரம் நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னா, திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்ல யாராவது விருச்சிக ராசி இல்ல விருச்சிக லக்னக்காரங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா தாராளமா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.